Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான். அதாவது இப்போ தான் SIR form எல்லாம் ஃபில்அப் பண்ணி இப்போ புதுசாக ஓட்டர் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் 2026 இப்போ வந்து வரப்போகுது. இது எல்லாத்துக்குமே சேர்த்து புது ஓட்டர் ஐடி, அப்டேட்டான ஓட்டர் ஐடி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, என்ன ஏதுன்றது தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு ECINET அப்படின்ட்டு சர்ச் பண்ண போங்க. ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும், சரியா? இது வந்து அஃபிஷியல் வெப்சைட்டு. இதில் வந்து ஓட்டர் சர்வீசஸ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குல்ல, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் தான் வந்து நம்ம ஈஸியாக இஎபிக் வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். அதாவது ஓட்டர் ஐடியை டவுன்லோட் பண்ண போகிறோம், சரிங்களா? இங்கே வந்து இஎபிக் டவுன்லோட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஆப்ஷன் கேட்கும், உங்களோட மொபைல் நம்பருக்கு. ஆல்ரெடி வந்து நீங்கள் அக்கௌண்ட் வச்சுன்னு இருந்தீங்கன்னா லாகின் பண்ணலாம், இல்லைன்னா சைன் அப் தான் வந்து பண்ணி ஆகணும். ஓகேவா? சைன் அப் அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்களோட மொபைல் நம்பரும் ஓட்டர் ஐடி நம்பரும் கேட்கும் அடுத்தடுத்து. அதை போட்டிங்கன்னா போதும், ஓடிபி கேட்கும். ஓடிபி போட்டு என்ட்ரி பண்ணிங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிவிடும். ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் அப்படி. நெக்ஸ்ட் டைம்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எபிக் நம்பர், ஓகேவா? எபிக் நம்பர் இல்லை மொபைல் நம்பர். எபிக் நம்பர்னால் ஒன்றும் இல்லை, ஓட்டர் ஐடி நம்பர், சரியா? அதையும் அதுக்கப்புறம் வந்து கீழே கேப்சா கொடுத்துருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணி இங்கே ரிக்வெஸ்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். ஓகே, ஓடிபி கொடுத்து நான் உள்ளே போயிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்டர் எபிக் நம்பர்னு இருக்குது பாருங்கள். உங்களோட voter ID number, already voter ID வச்சுன்னு இருக்கிறவங்க தான் ஓட்டர் ஐடி வந்து டவுன்லோட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க. இங்கே உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஸ்டேட்டு அப்படின்ட்டு கேட்குறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட்டு, ஓகேவா? அதை போட்டு சர்ச் அப்படின்றத வந்து கொடுக்கணும். ஓகே, கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும், சரிங்களா? உங்களோட பேர், ரிலேட்டிவ் நேமு, ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் எந்த தொகுதி, மொபைல் நம்பர், அதெல்லாம் வந்து காமிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட் ஓடிபி அப்படின்றத வந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். ஓகேவா? அந்த ஓடிபி எடுத்து இங்கே போட்டு வெரிஃபை அப்படின்றத வந்து கொடுத்தா போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களோட ஓட்டர் ஐடி வந்து ஓப்பன் ஆகும். புது ஸ்டைலில் ஓட்டர் ஐடி ஓப்பன் ஆகும். இதில் எல்லாமே உங்களோட டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் எந்த தொகுதி, உங்களோட பூத் நம்பர் என்ன, தொகுதி பெயர் என்ன, அதுக்கப்புறம் தொகுதி என்ன மாவட்டம், அப்புறம் உங்களோட வாக்காளர் வரிசை எண் என்ன, எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்து இருக்கும். இதில் வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் இருக்கும். இங்கே வந்து உங்களோட அட்ரஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பூத் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி தான் சிம்பிளாக புதிய ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணலாம். எல்லாமே அப்டேட் ஆனது தான். தாராளமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட்டு கூட வேணும்னா போட்டு வச்சுக்கலாம், சரியா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. நிறைய அப்டேட்ஸ் வந்து தொடர்ந்து போட்டுனே தான் வந்து இருக்கும். எலெக்ஷன் வரலுமே கண்டிப்பாக எல்லா அப்டேட்டுமே பண்ணுவோம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.